SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான வளமான சுத்த செவலையில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய இரண்டாம் ஈத்து ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சூப்பர் குவாலிட்டி மாடு, நல்லா நறுக்குன்னு ஒரு மாடுங்க. நல்ல கிளைமேட் தாங்கிறதுக்கு மிக சிறப்பான மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நல்ல தரத்தில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நீங்கள் மாட்டை பார்த்தீங்கன்னாலும் தெரியும், குறை சொல்ல எதுவுமே கிடையாது. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்தளவில் இரண்டாம் ஈத்து மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. நல்லா மடி எடுக்குங்க. இந்த மாடு தலைச்சனுக்கு 13 லிட்டர் கறவை தந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 13லேருந்து 15 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல முகலட்சணம், நல்லா நீட்டு போக்கு, ஜெர்சியில் கிராஸ் ஆன மாடு, ஒரு சிந்து கிராஸ் மாடு, நல்லா அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்லா நேர்த்தியான உடல் அமைப்பு, நல்லா பேக் வெயிட்டு, மடி இன்னும் ஒரு வாரத்தில் கூடுதலாக எடுக்குங்க. நல்ல கறவை திறனில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு வேணும், அதுவும் நல்ல கிளைமேட் தாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாடு ரொம்ப உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். இந்த மாடு யார் யாருக்கெல்லாம் செட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக எல்லாருக்கும் செட் ஆகும். ஆனால் இந்த செங்கல்பட்டு, சென்னை, வேலூர், காஞ்சிபுரம் இது மாதிரியான ஏரியாங்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. ஏன்னா அப்படியே நின்று மேயும், எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக தாங்கிக்கும். இது மாதிரியான செவலை மாடுகள், அதாவது கிராஸ் மாடுகள் அனைத்துமே இந்த ஏரியாக்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். மற்றவங்க எல்லாமே கண்ணை மூட்டு வாங்கலாங்க. நல்ல கறவை திறனில் நல்ல ஃபேட்டஸ்னப்பில் மாடு வேணும் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் மற்றவங்க எல்லாருமே இந்த மாட்டை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். மாட்டுக்கு சுழி இருக்கான்றதையும் காட்டுறாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், நல்ல குணமான மாடுங்க, சாதுவான மாடு. அது ஒரு முக்கியமான விஷயமா சொல்கிறாங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்றாங்க. அந்த சாதுன்றதுக்கு மாடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வீடியோவில் காட்டுறாங்க பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு. நல்லா உள்ள மாட்டோட மடிக்கு உள்ளே உக்காந்து நல்லாவே தடவி கொடுக்குறாங்க. அமைதியாக நிற்கிது பாருங்கள். கிராஸ் மாடுனா உதைக்கும், முட்டும், இந்த மாதிரி தொந்தரவுலாம் இருக்கும். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்பவும் சாதுவான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லா ஏரியாவுக்குமே மாட்டை வந்து டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஒரு வாரத்தில் கண் இறங்கிடும். 13 முதல் 15 லிட்டர் கறவை திறன், சுழி சுத்தம் கொண்ட மாடு, நல்லா சாதுவான மாடு. இந்த மாட்டோட குணத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாது அப்படின்றாங்க. இந்த மாட்டோட விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 53,000 ரூபா மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்தே விற்பனைக்கு வந்துருக்கு. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.